குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு வைகாசி மாதம் பனிரெண்டாம் தேதி சனிக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் இருபத்தி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம். திதி இன்றிரவு ஏழு மணி இருபத்தி நாலு நிமிடம் வரை துவிதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் காலை பதினோரு மணி ஆறு நிமிடம் வரை கேட்டை, அதன் பின்பு மூலம். நாம யோகம் காலை பத்து மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை சித்தம், பின்பு சாத்தியம். கரணம் இரவு ஏழு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை கரசை கரணம், பின்பு வணிசை கரணம். அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சுப வேளைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, இரவு ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராஷ்டம நட்சத்திரம் கிருத்திகை, பரணி கிருத்திகை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இன்னைக்கு இருக்கு. சரி, இன்றைய தினம் சனிக்கிழமை. இன்னைக்கு உலக தைராய்டு தினம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுவும் இல்லாமல் சர்வதேச காணாமல் போன குழந்தைகள் தினம், அதெல்லாம் இன்னைக்கு சொல்லக்கூடிய ஒரு நாள். சரி, இன்னைக்கு சனிக்கிழமை அப்படின்னு சொல்லும்போது பெருமாள் வழிபாடு செய்வது மிக சிறப்பு. இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் அருகம்புல் மட்டும் கொண்டு போக மிக சிறப்பாக இருக்கும். கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். ரிஷப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் சுக்கிர பகவானும் குரு பகவானும், மிதுனத்தில் மாந்தி பகவான், கன்னியில் கேது பகவான், தனு விருச்சிகத்தில் சந்திர பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் அங்காரகனும் ராகு பகவானும், மேஷத்தில் புத பகவான். இன்று பகல் பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடத்துக்கு தனுசு ராசியில் சந்திர பகவான் பிரவேசம் ஆகிறார். ரிஷபராசிக்கு பதினோரு மணி முப்பத்தி ஏழு, அதாவது பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடத்துக்கு ரிஷபராசிக்கு கிருத்திகை நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் ஆரம்பம். சரி, அது வரைக்கும் மேஷ ராசிக்கு சந்திராசிரமம் இருக்கும்.
இன்றைக்கு என்ன செய்யலாம்? அதாவது நல்லா படிக்கணும். இப்போ பிள்ளைகள் வந்து நல்லா படிக்கணும். இப்போ எல்லாருக்கும் வந்து எக்ஸாம் முடிஞ்சு ரிசல்ட்டும் வந்து இப்போ ப்ளஸ் டூ சேர்க்குறவங்க சேர்க்குறான், ப்ளஸ் ஒன் ப்ள அதே மாதிரி டென்த்து இந்த மாதிரி எல்லாம் ஒரு வகுப்புக்கு செல்கின்ற மாணவர்கள் எல்லாம் ஒரு சின்ன விஷயத்தை செய்யலாம். இது ரொம்ப பெரிய பரிகாரம்லாம் கிடையாது. இந்த புனர்பூச நட்சத்திரம் வரும் நாளில் இது வந்து ரொம்ப மிகவும் எளிமையான வழிபாடு தான். ரொம்ப பெருசு ரொம்ப நிறைய செய்யணும் அப்படிலாம் கிடையாது. இந்த புனர்பூச நட்சத்திரம் வரும் நாளில் விநாயகப் பெருமானை வணங்கி வந்தால் படிப்பு நன்றாக வரும். ஒவ்வொரு புனர்பூச நட்சத்திரத்துக்கும் படிப்பில் சிறந்து விளங்க வேண்டுமென்றால் இந்த ஒரு விஷயத்தை செய்யும்போது உங்களுக்கு எது ஒன்றாலும் விநாயகருக்கு நீங்கள் போடலாம். அருகம்பில் மாலை போடலாம், செவ்வரளி மாலை போடலாம், அது உங்கள் விருப்பம். எருக்க மாலை போடலாம், எருக்கம்பூ மாலை, வெள்ளை எருக்கம்பூ மாலை இதெல்லாம் போடலாம். போட்டு வழிபாடு செய்யும்போது படிக்கிற பிள்ளைகளுக்கு ஞாபக சக்தி அதிகமாக வரும். அந்த மாதிரி செய்வதனால் உங்களுக்கு படிக்கிற பிள்ளைகள், உங்கள் வீட்டில் உள்ள படிக்கிற பிள்ளைகளுக்கு நன்றாக படிப்பு வரும். இது செய்து பாருங்க. ஏன்னா எந்த ஒரு பரிகாரத்தையும் நம்ம தொடர்ந்து செய்து வந்தால்தான் நமக்கு நன்மை நடக்கும். அதே மாதிரி இன்னொரு இதுவும் செய்யலாம். அதாவது கல்வி கலைகளில் சிறக்க குழந்தைகள் நன்றாக படிக்க இன்னொரு பரிகாரம் என்ன அப்படின்னா, பெருமாள் கோயில்களில் அஸ்தம் நட்சத்திரத்து அன்று துளசி மாலை சாற்றி வழிபட வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. புனர்பூச நட்சத்திரத்துக்கு விநாயகர், அஸ்தம் நட்சத்திரத்துக்கு பெருமாள். அப்போ இந்த பெருமாள் கோவில்ல அஸ்தம் நட்சத்திரம் அன்று துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்தால் பிள்ளைகள் நன்றாக படிப்பார்கள், கல்வி கலைகள்ல நல்ல சிறந்து விளங்குவார்கள். இன்னொன்னும் நம்ம செய்யலாம். என்ன அப்படின்னா, அதே புனர்பூச நட்சத்திர நாளில் சரஸ்வதி தேவிக்கு அர்ச்சனை செய்து ஆராதனை செய்தாலும் கல்வியில் சிறந்து விளங்கலாம்.
இந்த மூணு பரிகாரத்தையும் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுக்கிட்டு நீங்க இதை ஃபாலோ பண்ணி செய்யுங்க. செய்யும்போது பிள்ளைகள் நன்றாக படிப்பாங்க. அஸ்த நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் ரெண்டுத்தையும் எழுதி வச்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்தும் அன்றும் பெருமாளுக்கு துளசி மாலை கொடுத்து வழிபாடு செய்யணும். ஒவ்வொரு புனர்பூச நட்சத்திரத்துக்கும் சரஸ்வதிக்கும் விநாயகருக்கும் அர்ச்சனை செய்து வந்தால் நிச்சயமாக படிப்பு, கேள்வி ஞானம், கல்வி ஞானம் அத்தனையும் கிடைக்கும். சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். மனதில் எண்ணிய சில வேலைகள்லாம் நிறைவு பெறும். குடுக்கல் வாங்கல திருப்திகரமான சூழல்லாம் ஏற்படும். அதே போல உறவினர்கள் வழியில் உறவினர்கள் வழியில நல்ல ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படுகின்ற ஒரு நாள். வியாபாரத்தில் சிறு சிறு மந்த தன்மையெல்லாம் நீங்கும். தந்தை வழி சொத்துக்கள்ல இருந்து வந்த இழுபறிகள்லாம் குறையும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாகவும் அமையும். அதிசய இசை மேற்கு திசை, அதிசய எண் மூன்றாம் எண், அதிசய மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் விலகும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்றைய தினம் கொஞ்சம் இழுபறியாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வேலையில் விவேகத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். பயணம் தொடர்பான விஷயத்துல சில மாற்றங்கள் ஏற்படும். மனதிற்கு நெருக்கமானவர்கள் எடுத்து அனுசரித்து செல்லுங்கள். எதிர்பாரா சில உதவிகரம் கிடைக்கும். எதிலும் பதற்றமின்றி செயல்பாடு இருக்கட்டும். குடும்ப நபர்களின் சூழ்நிலைக்கு ஏற்ப விட்டு கொடுத்து செல்லுங்கள். இழுபறியான சில தன வரவுகள் கொஞ்சம் இழுபறியாதான் இருக்கும். இன்றைய நாள் வேகத்தை விட விவேகத்தோடு நிதானத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். சந்திராசிரமம் இருக்கு, கவனமா இருங்க. பத்தரை மணிக்கு மேல. அதிசய இசை தெற்கு திசை, அதிசயன் ஒன்பதாமின் அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு செயல்பாடு இன்னைக்கு எந்த ஒரு செயலையும் நிதானத்தோடு விவேகத்தோடும் இன்னைக்கு செயல்பாடு செய்ய வேண்டியது அவசியம். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவுகள் அத்தனையும் இன்னைக்கு கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மனதை உறுத்திய சில கவலைகள் எல்லாம் விலகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. சகோதரர்கள் வ வழியில ஒற்றுமை மேம்படும். கற்பனை சார்ந்த துறையில மேன்மை ஏற்படும். வெளியூர் தொடர்பான பொருட்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். இன்றைய நாள் பெருமை நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிசய இசை வடக்கு திசை, அதிசயன் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு கவலைகள்லாம் விலகும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒற்றுமை மேம்படும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பாராத சில தன வரவுகள் கிடைக்கும். அரசு சார்ந்த பணிகள்ல அனுகூலம் ஏற்படும். உங்களுடைய செயல்பாட்டில் இருந்து வந்த சோர்வுகள்லாம் விலகும். உயர் அதிகார ஒத்துழைப்பு கிடைக்கும். எடுத்து செல்லும் உடைமைகள் கவனம் தேவை. குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். தேடி வந்தவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. இன்றைய நாள் அமைதி நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவுகள்லாம் கிடைக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடைமைகள் மீது கவனம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேவைகள்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். பெற்றோர்கள் விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பீங்க. புதிய முயற்சிகளை இருந்து வந்த தடை தாமதங்கள் எல்லாம் குறையும். சிக்கனமாக செயல்பட்டு சேமிப்பை மேம்படுத்தக்கூடிய ஒரு தருணம். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். மனை சார்ந்த பணிகள்ல ஆதாயம் ஏற்படும். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரர் தடை தாமதங்கள்லாம் குறையும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். கடன் சார்ந்த நெருக்கடிகள்லாம் விலகும். உத்தியோகம் பார்க்கிறவர்களுக்கு உயர்வான சூழல் உண்டாகும். வேலையில் வாடிக்கையாளர் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். செயல்பாட்டில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். தன வரவுகளால் சேமிப்பு அதிகரிக்கும். இன்றைய நாள் ஆதரவு நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிநீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் குறையும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பான ஒரு நாள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்பு அதிகரிக்கின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்கள் உதவியாக இருப்பார்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். சிந்தனைகளில் தெளிவு ஏற்படும். மறைமுக விமர்சனங்கள் தோன்றி மறையும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். திட்டமிட்ட காரியங்களை எண்ணிய விதத்தில் செய்து முடிப்பீங்க. முயற்சிக்கேற்ப புதிய வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் போட்டி நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு.
அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அறிமுகம் கிடைக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிகராசி நேயர்களே, உங்களுடைய செயல்பாட்டில் நிதானமான செயல்பாடு தேவை. உங்கள் மீதான நம்பிக்கையை நீங்களே மேம்படுத்தக்கூடிய ஒரு தருணம். உங்களை விட்டு விலகி இருந்தவர்கள் விரும்பி வருவார்கள். நெருக்கடியாக இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் குறையும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். வர்த்தகம் தொடர்பான பணிகளில் முதலீடுகளை குறைத்து கொள்ள வேண்டியது அவசியம். தொழில் சம்பந்தமான பயணங்கள் மேம்படும். இன்றைய நாள் மன நிறைவு நிறைந்த நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் நம்பிக்கை நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, மனசுல ஒரு புதிய சிந்தனை ஏற்படும். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகத்தால் மாற்றங்கள் ஏற்படும். எதிர்பாரா சில செலவுகள் உண்டாகும். வேலையில சற்று கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். மற்றவர்களின் கருத்துகளுக்கு உண்மை, அதுல உள்ள உண்மை நிலையை அறிந்து முடிவெடுக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி கலைத்துறை, இலக்கியத்துறையில் இருப்பவர்கள் புதிய வாய்ப்பு கிடைக்கும். இன்றைய நாள் தன்னம்பிக்கையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, உடன் இருப்பவர்களிடத்தில் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. வியாபாரத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றத்தால் நல்ல லாபங்களும் கிடைக்கும். எதிர்பாரா சில செலவுகள் மூலம் நெருக்கடிகள் உண்டாகும். பிள்ளைகள் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. விலகிச் சென்றவர்கள் பற்றிய சிந்தனை மேம்படும். வேலை செய்யும் இடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். இன்றைய நாள் எதிரிகள், பகைகள் எல்லாம் விலகும் நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் தேவையற்ற விவாதங்களை தவிர்த்தால் மிகவும் நன்மையாக இருக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடியான ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, இறை வழிபாடு தொடர்பான பயணங்கள்லாம் சாதகமாக அமையும். விலகிச் சென்றவர்கள் விரும்பி வருவதற்கான வாய்ப்பு ஏற்படும். மாணவர்களுக்கு ஞாபக சக்தி மேம்படும். எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய ஒரு தருணம். உத்தியோகஸ்தர்களுக்கு திறமைக்கேற்ற ஒரு முன்னேற்றம் உண்டாகும். சகோதரர்களின் வழியில் அனுகூலம் ஏற்படும். இன்றைய நாள் அன்பு நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்கள்லாம் சாதகமாக அமையும். சதயம் நட்சத்திரக்காரர்கள் சுறுசுறுப்பான ஒரு நாள். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, வியாபாரத்தில் புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். உங்களுடைய அணுகுமுறைகளில் சில மாற்றங்கள் உண்டாகும். வியாபாரம் தொடர்பான பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். சமூக பணிகளில் புதிய அனுபவம் ஏற்படும். புதுவிதமான பொருட்கள் மீது ஆர்வங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். கல்வி சார்ந்த பணிகளில் ஆதாயம் உண்டாகும். இன்றைய நாள் சுகம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அறிமுகம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றமான ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மனதில் ஒரு ஆர்வத்தோடு எதையும் செய்கின்ற ஒரு தன்மை ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.